இன்னைக்கு குடும்பத்துல உள்ள ஆண்கள் பிரச்சனைகள்னு வரும்பொழுது அவங்களுக்கு சவாலா இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கிறது, திருமணம் முடிந்து மனைவிக்கு ஒரு குழந்தை அப்படின்னு கொடுத்ததுக்கு அப்புறம் மனைவிகள் வைக்கக்கூடிய கண்டிஷன், உன் சம்பந்தப்பட்ட அப்பா அம்மா உறவுகள் எதையுமே என்னால கண்டுக்க முடியாது, ஈவன் தோ தனி குடுத்தனம் இருந்தா கூட என்னால அதெல்லாம் பேச முடியாது, உறவுன்னு வச்சுக்க முடியாது, நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கூடயே அந்த குழந்தையை தூக்கிட்டு போயிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க அங்க போய் மனைவிக்காக இருந்தாலும் இவங்களுக்கான மரியாதை கிடைக்கிறது இல்ல, அவமதிக்கப்படுறாங்க. எனக்கா என்னுடைய அப்பா அம்மா தான் முக்கியம் அப்படின்ற கண்டிஷனும் எடுத்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு அதிகமான சப்போர்ட் இருக்கிறதுனால லீகலி அந்த குழந்தைய தான் பக்கமே வச்சுக்கணும், அப்பான்ற பாசமே இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான கெட்ட எண்ணங்களையும் தான் குழந்தைக்கு புகுத்துறதா சொல்லி கஷ்டப்படுறாங்க. இந்த நிலைமையில அந்த மனைவி சம்பாதிக்கிற பெண்ணாக இருந்தா